அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட அடுக்கம்பாறை மருத்துவமனை, அங்கேயே பல வசதிகள் இதுவரை கிடையாது. சிவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டே போடாம போயிட்டாங்க. இவர்களெல்லாம் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை பார்த்து அரைகுறையாக செய்து விட்டார்கள் என்று சொல்கின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு யார் தலைமையோ அவங்க வந்தாங்கன்னு சொன்னா அந்த ஹாஸ்பிட்டல் எப்படி நடக்குது வாங்க கூட்டு போய் காட்டுறேன். மாங்கனி தொழிற்சாலை, அந்த சாறு தொழிற்சாலை வேலூர் மாவட்டத்திற்கு வரும்.
நண்பர்களே, வேலூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், அணைக்கட்டு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மக்கள் தொண்டர், ஏழைகளின் பங்காளன், உங்கள் வீட்டு பிள்ளை தலைவர் தளபதி இதய சிம்மாசனத்தில் நிரந்தரமாய் வீற்றிருக்கிற வேலூர் மாவட்டத்தில் தலைமை தலைகர்த்தராக களப்பணி ஆற்றி வருகிற எங்கள் அருயிர் அண்ணன் இளம் புயல் ap nandhakumar MLA அவர்கள் குடியாத்தத்தில் இன்று வருகை தந்து வேலூர் மாவட்ட நெசவாளர் அணியினுடைய தலைவர் அருமை நண்பர் MS Amarnath அவர்களுடைய தந்தை குடியாத்தத்தின் மூத்த வழக்கறிஞர் திரு சங்கரன் அவர்கள் சமீபத்தில் இருந்தார். இன்று அவருடைய படத்தை திறந்து வைத்து மறைந்த வழக்கறிஞர் சங்கரன் அவர்களின் வாழ்க்கை குறித்தும் அவர் எவ்வாறு வாழ்ந்தார், எவ்வாறு ஒரு நல்ல மனிதர் என்று அவரை குறித்தும் நண்பர் MS Amarnath அவர்களை குறித்தும் உரையாற்றி
திறமை வாழ்ந்த ஒரு வழக்கறிஞர். அவருடைய பிள்ளை தம்பி அமர் இன்னைக்கு கூட கேட்டாங்க, நான் உன்னுடைய வழக்கறிஞர் பெரியவர் ஐயா அவருடைய படத்திறப்பு விழாவுக்கு செல்கின்றேன் என்று சொன்னேன். என்ன வயசு இருக்கும்னாங்க. 90 தாண்டி 92 வயது இருக்கும் என்று சொன்னேன். 94. அமருக்கு வயசு சின்ன வயசா தானே இருக்கு அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. வயது வாழ்வது என்பதும் அந்த 94 வயது வாழ்கின்ற பொழுதும் அந்த இறக்கின்ற அந்த மறைகின்ற அந்த சந்தர்ப்பத்திலும் பேசிக்கொண்டே இருந்தார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். காரணம், கடைசி வரை அவர் இருந்து அனைவரோடும் இருந்து விட்டு தான் நம்மை விட்டு மறைந்திருக்கின்றார். அவருடைய புகழ் கண்டிப்பாக இந்த குடியாத்த மக்கள் என்றைக்கும் மறக்க மாட்டார்கள். காரணம், பல பேருக்கு வெற்றியை பெற்று தந்திருப்பார். அவர்கள் அனைவரும் அவர் வழக்கறிஞரை மறக்க மாட்டார்கள். இது அவருடைய குடும்பத்தாருக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை.
அதன் பிறகு பத்திரிகையாளரை சந்தித்தார்.
இன்றைக்கு நான் கேள்விப்பட்டேன், அதிமுகவின் சார்பில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதாக நான் கேள்விப்பட்டேன். 25ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்த அந்த மருத்துவமனைக்கு முன்னால் 2 நாட்களுக்கு முன்பாக மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்களும் அந்த துறையை சேர்ந்த அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் வருகை தந்து ஆய்வு செய்துவிட்டு அன்றைக்கு பேட்டி தந்தார்கள். நாளை வேண்டுமானால் முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்வையிடட்டும், நான் கொண்டு போய் காட்டுகின்றேன் என்று சொன்னார். 2 நாள் கழித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த மருத்துவமனை திறந்திருக்கின்றார். திறந்த மருத்துவமனை மிக சிறந்த மருத்துவமனையாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றது. 2 தளங்களில இன்றைக்கு மருத்துவர்கள் வைத்தியம் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், பேஷண்ட்டும் போறாங்க. ஆனால் இவர்கள் இதை திசை திருப்புவதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் என்று நடத்துகின்றார்கள். அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட அடுக்கம்பாறை மருத்துவமனை, அங்கேயே பல வசதிகள் இதுவரை கிடையாது. நான் சட்டமன்ற உறுப்பினராக போராடி போராடி அங்க வர கழிவுகள்லாம் வந்து சப்தலிபுரம் ஏரிக்கு வருது. அந்த ட்ரீட்மெண்ட், சிவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டே போடாம போயிட்டாங்க. இவர்களெல்லாம் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை பார்த்து அரைகுறையாக செய்து விட்டார்கள் என்று சொல்கின்றார்கள். நான் கேட்கின்றேன், புகழ்பெற்ற பெட்லண்ட் மருத்துவமனை 5.5 வருட காலம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். 4 வருட காலம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அந்த நேரத்தில் கட்டாத ஒரு மருத்துவமனை 4 வருட காலத்தில் அவர் கண்டிப்பாக கட்டியிருக்கலாம் அந்த மருத்துவமனையை. காரணம், வேலூர் மாவட்ட ஒட்டுமொத்த மக்கள் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனைக்கு வருவார்கள் என்பது தெரியும். அவர்கள் செய்யாததை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் 2021 முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு 198 கோடி ரூபாய் ஒதுக்கிவிட்டு செல்லவில்லை, ஒதுக்கி அதற்குண்டான டெண்டர் விட்டு 7 அடுக்கு மாடியாக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு படிப்படியா 7 தளங்களிலும் மருத்துவர்கள் வைத்தியம் பார்ப்பார்கள். திசை திருப்புவதற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் என்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வேணும்னா ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு யார் தலைமையோ அவங்க வந்தாங்கன்னு சொன்னா அந்த ஹாஸ்பிட்டல் எப்படி நடக்குதுன்னு கூட்டு போய், நானும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் வாங்க கூட்டு போய் காட்டுறேன். மக்கள் இன்றைக்கு நம்ப மாட்டார்கள். காரணம், கொண்டு வந்தது திமுக அரசு தலைவர் தளபதி, திறந்தது திமுக அரசு தலைவர் தளபதி. 7 அடுக்கு மாடி கொண்டாது. அன்னைக்கே சொன்னார்கள், படிப்படியாக விரைந்து 7 தளங்களும் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்று சொன்னார்கள். மூடு விழா என்று அவர்கள் சொல்வது தவறு. அரசியலுக்காக இது மாதிரி ஒரு பிழப்பு நடத்துவது தவறு.
வந்து மாங்காய் அதிகமாக இருக்குது. பிஜேபி திங்கட்கிழமை ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு நம்ம உங்கள் கவர்மெண்ட் அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க?
இல்ல, மா விவசாயிகளுக்கு இங்கிருந்து ஆந்திராவுக்கு போகக்கூடிய மாங்கனிகளை அங்கே இருக்கின்றவர்கள் தடுக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் உடனடியாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த தகவலை தந்தோம். மா விவசாயிகளுக்காக என்றைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
விரைவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 25, 26 இந்த மாவட்டத்திற்கு வருகை தந்தபொழுது அந்த கவனத்தை அவருக்கு தந்திருக்கின்றோம். விரைவில் மாங்கனி தொழிற்சாலை, அந்த சாறு தொழிற்சாலை வேலூர் மாவட்டத்திற்கு வரும். வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மா விவசாயிகளுக்கு நல்ல செய்தியாக கண்டிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தருவார். இப்போ கூட இன்னொன்னு புரிஞ்சுக்க, நீங்க மா விவசாயிகள் இத்தனை வருஷம் ஆந்திராவுக்கு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ தடுத்தாங்கன்றது தான் அந்த பிரச்சனை. எல்லாமே ஜூஸ் ஃபேக்டரி மொத்தம் ஆந்திரால இருக்கு. ஆந்திரா பார்டர்ல இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டம் இந்த இது நாள் வரை வராத பிரச்சனை இப்போ வந்திருக்கு. விரைவில் அந்த பிரச்சனை தீர்க்கப்படும்.
பத்திரிகையாளர்கள் அவரிடத்தில் எழுப்பிய கேள்வி, ஒரு பிரம்மாண்டமான மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வேலூர் அடுக்கம்பாறை மருத்துவமனையை இன்றைக்கு அதிநவீன மருத்துவமனையாக உருவாக்கப்பட்டிருக்கிறது கழக ஆட்சியிலே, நம்முடைய தலைவர் தளபதி ஆட்சியிலே. மாவட்ட கழக செயலாளர் இளம் புயல் அண்ணன் ap nandhakumar அவர்களுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய அடுக்கும்பாறை அந்த மருத்துவமனை மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக உயர்த்தப்பட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர், தமிழ் இனத்தின் தலைவர், 2026 தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய தேச தலைவர், அன்பு தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகை தந்து அந்த மருத்துவமனையை திறந்து வைத்தார். இன்றைக்கு வேலூர் மாவட்ட மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இனி யாரும் சிஎம்சி மருத்துவமனைக்கோ ராமச்சந்திரா மருத்துவமனைக்கோ அப்போலோ மருத்துவமனைக்கோ செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எல்லா வசதிகளும் இந்த மருத்துவமனையிலே செய்யப்பட்டிருக்கிறது. அதை நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் திறந்து வைத்தார்கள். அதை குறை சொல்லி பழக்கப்பட்டவர் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமாளே என்று சொல்வார் எடப்பாடி பழனிசாமி. அரசியலிலே பியூஸ் போன பல்பு. அவர் அந்த மருத்துவமனை சரியாக இல்லை, எந்த வசதியும் இல்லை, அது திறந்து விட்டார்கள். அந்த மருத்துவமனையை குறித்து அவதூறு செய்திகளை, பொய்யான செய்திகளை பரப்பி ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட 100 இல்லை 1000 ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் அதை சந்திப்பதற்கு திராவிட மாடல் அரசு தயாராக இருக்கிறது. அதுவும் நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவது மருத்துவமனை எங்கள் வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் இளம் புயல் அண்ணன் ap nandhakumar தொகுதியில் இருக்கிறது. எனவே அதை குறித்து பத்திரிகையாளர்கள் அண்ணன் இளம் புயல் ap nandhakumar MLA அவரிடத்தில் கேள்வி எழுப்பினார். அதற்கு அவர் அழகாக அவருக்குரிய பாணியிலே பதிலளித்தார்கள்.